எனக்கு நல்ல பேக்ரவுண்ட் இல்லை, எதையும் கத்துக்கிறதுக்கான சூழலே இல்லை, நான் ரொம்ப வறுமையில் இருக்கேன், நான் ஜீரோவா இருக்கேன், நான் எப்படி வாழ்க்கையில முன்னேறது, எனக்கும் வெற்றி கிடைக்குமா, இந்த உலகம் என்னையும் கொண்டாடுமாங்கிற ஏக்கத்துல தான் இருக்கீங்களா? இந்த கதையை, இந்த பதிவை கேளுங்க. இது உண்மையில கதை கிடையாது. நடந்த சம்பவத்தை நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு சுருக்கி உத்வேகத்தோட, தன்னம்பிக்கையோட, ஊக்கமுற்ற வரிகளோட கொடுத்துருக்கேன். பொறுமை இருந்தா, வெற்றி பெறணுங்கிற எண்ணம் இருந்தா முழுமையா கேளுங்க. சில நேரங்கள்ல நாம ரொம்ப அதிகமா யோசிப்போம். ஆனா ரொம்ப குறைஞ்ச அளவுல நாம ரொம்ப சிறியவங்களா ஃபீல் பண்ணுவோம். அப்போ நமக்குள்ள எழ வேண்டிய ஒரே ஒரு தன்னம்பிக்கை வரிகள் என்ன தெரியுமா? இப்ப இருக்கிற எதுவுமே நிரந்தரம் இல்லைங்கிறது மட்டும்தான். இப்ப இருக்கிற பிரச்சனை கூட, இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படிங்கும் பொழுது இப்ப இருக்கிற பிரச்சனை மட்டும் எப்படி நிரந்தரமா இருக்கும்? கொஞ்சம் வானத்தை அண்ணாந்து பாருங்களேன். உங்களுக்கு மேல ஒரு மேகம் இருக்குதா? அந்த மேகம் அதே இடத்துல நிலைச்சிருக்குமா ஒரு 24 மணி நேரத்துக்கு? சரி விடுங்க, ஒரு மணி நேரத்துக்கு அதே இடத்துல இருக்குமான்னு கேட்டா இருக்காது, நகர்ந்து போயிரும். அதே மாதிரிதான் நம்மளுடைய பிரச்சனைகளும். இப்ப நம்ம கிட்ட அந்த பிரச்சனை இருக்குது, அதே இடத்துல இருக்காது, நகர்ந்து போயிரும். அதனால அது போற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம், அமைதியா இருப்போமே தவிர அதை பத்தி யோசிச்சு நம்மளை நாமளே சின்னவங்களா எடை போட்டுக்கிட்டு நம்மளால எதுவுமே முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறதையெல்லாம் நிறுத்தி வச்சிடலாம். இன்னைக்கு வரலாற்றுல இடம் பிடிச்ச ரொம்ப சாதாரணமா இருந்த ஒரு மனுஷனுடைய பிறந்த நாள். யாருன்னு நினைக்கிறீங்க? Charlie Chaplin. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மனுஷன், நான் ரொம்ப இன்ஸ்பயர் ஆன ஒரு மனுஷன். இவருடைய உருவத்துக்காகவே பல அலட்சியங்கள் நடந்திருக்குது, அவமானங்கள் நடந்திருக்குது. ஆனா அதே உருவத்தை வச்சு மட்டுமே அவரு இந்த உலகத்தையே ஜெயிச்சாரு. திரை உலகத்துல பெரிய தடம் பதிச்சாரு. பல அவார்டுகளை வாங்கியிருக்கிறாரு. ஆஸ்கர் அவார்ட்ஸ் வரைக்கும், சர் பட்டம் வரைக்கும் வாங்கியிருக்காரு. அப்ப நான் ரொம்ப இன்ஸ்பயர் ஆனேன். பலமுறை அவர் சொல்லியிருக்கிறாரு, எனக்கு மலையில நடக்கிறது ரொம்ப பிடிக்கும், ஏன்னா நான் அழுகிறது அப்பதான் யாருக்குமே தெரியாது அப்படின்னு. எந்த அளவுக்கு அவர் வலியையும் வேதனையையும் அனுபவிச்சிருந்தா இந்த மாதிரி பேசியிருப்பாருன்னு யோசிச்சு பாருங்களேன். அது மட்டும் கிடையாது, நம்மளுடைய ஃபியூச்சர் இன்னைக்கு நாம என்ன பண்றோங்கிறத பொறுத்து தான் மாறுபடுது, வடிவமைக்கப்படுது அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு நாம என்ன செய்யறோங்கிறது தான் நாளைய தீர்மானிக்குது. நாளைக்கு நாம எப்படி இருக்கணும்னு நினைக்கிற எண்ணங்களால மட்டும் கிடையாது, நினைக்கிறதோட மட்டும் நிறுத்திடாம அதுக்காக கொஞ்சமாவது 1% நாம முயற்சி செய்யறோமாங்கிறதுல மட்டும்தான் நம்மளுடைய முயற்சி அடங்கி இருக்குது, முன்னேற்றம் அடங்கி இருக்குதுன்னு சொல்றாரு. ஒரே இடத்துல நிக்கிறது முன்னேற்றம் கிடையாது, கொஞ்சமாவது நகரணும். முயல் ஆமை கதையில வர்ற ஆமை நகர்ந்துகிட்டே இருக்குதுல்ல, அந்த மாதிரி தான். எவ்வளோ வேகமா நடந்தாலும் முயல் நின்னுடுச்சு.
அந்த ஒரே ஒரு காரணத்தினாலேயே முயல் தோத்தும் போயிடுச்சு. ஆனா ஆமை எவ்வளவுதான் ஸ்லோவா நடந்துட்டே இருந்தாலும் அது ஜெயிச்சிடுச்சு. காரணம் நகர்ந்துகிட்டே இருந்தது மட்டும்தான். கண்ணீர் வராம இருக்கிறதுக்காக நம்ம சிரிக்கிறோம் பாத்தீங்களா, அதுதான் உலகத்திலேயே அதிகமான வலி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சார்லி சாப்ளினுடைய ஆரம்ப காலம் எப்படி இருந்ததுன்னா, ரொம்ப வறுமையில இருந்தாரு. குடிகார தந்தை, அவரும் ஒரு கலைஞர் தான். அம்மா அரங்கங்கள்ல பாடுற பாடகி. ஆனாலும் அவரு வறுமைய விடவே இல்லை. வறுமை அவரை விடலன்னு தான் சொல்லணும். ரொம்ப வறுமையா அனுபவிச்சாரு. பல குடும்ப சிக்கல்களுக்கு இடையில தான் அவருடைய குழந்தை பருவம் நகர்ந்துகிட்டே வந்தது. அவருடைய தந்தை கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிடுறாரு. தாய் தான் ரொம்ப சிரமப்பட்டு குழந்தைகளை வளர்க்குறாங்க. சில சமயங்கள் இல்ல, பல சமயங்கள்ல உணவு கூட கிடைக்காத நிலையும் இருந்திருக்குது. மேடையில பாடகியா இருந்த அவருடைய தாய்க்கு குரல் வளம் பாதிக்கப்படுது. அப்போ அவருக்கு 5 வயசு. அப்பதான் அவரு முதல் முதல்ல மேடையில ஏறுறாரு. அப்போ நடந்த மேடை நாடகத்துக்காக அங்க இருந்த அரங்கத்தினர் எல்லாருமே மேடையில பணத்தை வீசி அடிக்கிறாங்க, கைத்தட்டல் தராங்க. இதை பார்த்து அவருக்கு மேடையில ஆர்வம் அதிகமாகுது. கொஞ்ச காலத்திலேயே தாய்க்கு மனநல பிரச்சனைகளும் ஏற்படுது. அதனால அவரு ஆதரவற்ற இல்லத்துல தங்கி இருக்கிறாரு. அவருடைய இளமை பருவம் பல போராட்டங்கள் நிறைஞ்சதா இருக்குது. ஆனாலும் அவருடைய விடாமுயற்சி இப்பவும் நாம அவரை பத்தி பேசுற மாதிரி வளர்த்து விட்டுருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா? வறுமை அப்புறம் கஷ்டங்கள் இருந்தப்பவும் சாப்ளின் தன்னுடைய கலை திறமைய வளர்த்துக்கிற முயற்சியில விடாப்பிடியா இருந்தாரு. நடனம், பாட்டு, நகைச்சுவைன்னு எல்லாத்தையுமே கத்துக்க ஆரம்பிச்சாரு. கத்துக்கவும் செஞ்சாரு. அந்த படத்து பேரு மேக்கிங் எ லிவிங். இதுதான் அவர் நடிச்ச முதல் முதல் படம். அந்த படத்து மூலமா தான் திரைப்பட உலகத்துக்குள்ள முதல் கால் எடுத்து வைக்கிறாரு. ஆரம்பத்துல சின்ன சின்ன வேடங்களை நடிச்சிருந்தாலும் அவருடைய தனித்துவமான நகைச்சுவை பாணி மூலமா விரைவிலேயே அனைவரையும் கவர ஆரம்பிக்கிறாரு. அவருடைய உடல் மொழி, முக பாவனைகள் இது எல்லாமே கதை சொல்ற திறன் ரசிகர்களை அதிக அளவுல ஈர்க்க ஆரம்பிக்குது. சார்லி சாப்ளினுடைய நகைச்சுவைகள் வெறும் சிரிப்பை மட்டும் கொடுக்கறதா இல்ல, அதுல சமூக விமர்சனங்களும் சரி, மனித உணர்வுகளுடைய ஆழமும் பதிஞ்சிருந்தது. அவருடைய கதாபாத்திரங்கள் எல்லாமே ஒரு பொழுதும் கைவிடாத நம்பிக்கையுடைய அடையாளமா இருந்துச்சு. சாப்ளின் தன்னுடைய திரைப்படங்கள்ல பல புதிய உக்திகளை பயன்படுத்த ஆரம்பிக்கிறாரு. ஸ்லோ மோஷனு, கேமராவுடைய கோணங்களை எல்லாம் மாத்துறது, இது மாதிரி புது புது விஷயங்களை புகுத்துறாரு. தனது கலைக்காக சாப்ளின் பல தியாகங்களை செஞ்சிருக்கிறாரு. தனிப்பட்ட வாழ்க்கை, உறவுகள்னு பல விஷயங்கள்ல அவர் சமரசம் செஞ்சுதான் அவருடைய உயரத்தை அடைஞ்சிருக்கிறாரு. திரையுலகில காலெடுத்து வைக்கும் பொழுது அவருக்கு பல அசிங்கங்கள், அவமானங்கள், அலட்சியங்கள் இருந்த போதும் நகைச்சுவை மன்னனா இப்போ உருவெடுத்து நிக்கிறாரு. இந்த நிமிஷம் கூட நாம அவரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறோம், யோசிக்கிறோம் அப்படின்னா அவர் நமக்கு பயங்கர மோட்டிவேஷனா இருக்கிறாரு அப்படின்னா அவருடைய விடாமுயற்சி மட்டும்தான் காரணமா இருந்திருக்கு.
நம்மளுடைய உருவ அமைப்பு முக்கியமே இல்லை வெற்றிக்கு. நம்மளுடைய திறமை என்ன, அதை நம்ம எந்த அளவுக்கு வெளிப்படுத்துகிறோம், அதுதான் உண்மையான திறமை. இதையெல்லாம் அவர் விடாப்பிடியா பிடிச்சுக்கிட்டு முன்னேறி வந்ததுனால மட்டும்தான் இப்போ அவருடைய உயரம் என்ன, அவருடைய உருவம் என்னன்னு யோசிக்காம அதை பத்தி பேசாம அவருடைய வெற்றியை பற்றி நாம பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ வரைக்கும் அவருடைய திரைப்படங்கள் தலைமுறை தலைமுறையா தாண்டி மக்களை சிரிக்க வச்சுக்கிட்டு தான் இருக்கு. அவருடைய உடல் பாவனைகள் மூலமா மட்டுமே அவர் எல்லாரையும் சிரிக்க வச்சாரு. எந்த உடல் உருவமைப்பை பார்த்து எல்லாரும் அலட்சியம் செஞ்சாங்களோ அதே உடல் உருவ அமைப்பை வச்சு எல்லாரையும் சிரிக்க வைக்க ஆரம்பிச்சாரு. அவரை பொறுத்த வரைக்கும் அவரை சுத்தி இருக்கிற அத்தனை பேரும் இதுதான் உன்னுடைய பலவீனம்னு எதையெல்லாம் சொன்னாங்களோ அதையே அவரு பலமா மாத்த ஆரம்பிச்சாரு. சாப்ளின் தன்னுடைய திரைப்படங்கள்ல அன்பையும் கருணையையும் முக்கிய கருப்பொருளை கையாண்டாரு. அதோடையே சிரிப்பையும் சமூக உணர்வுகளையும் சிந்திக்க வைக்கிற செயல்களையும் எடுத்துக்கிட்டாரு. கூடவே அவரு ஏழை எளியவர்கள் மீதான அரவணைப்பு பல படங்கள்லையும் வெளிப்பட்டது. அவருடைய இயல்பான வாழ்க்கையிலையும் வெளிப்பட்டுட்டு தான் இருந்துச்சு. சார்லி சாப்ளின் நல்லா நடிப்பாருன்னு மட்டும்தானே நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா அவரு ஒரு சிறந்த இசையமைப்பாளராகவும் இருந்திருக்கிறாரு. அவருடைய பல திரைப்படங்களுக்கு அவரே இசையமைச்சிருக்கிறாரு. அது எல்லாமே இப்போ வரைக்கும் ரசிச்சு கேட்கிற பிளேலிஸ்ட்ல இருந்துகிட்டு தான் இருக்கு. நம்மளுடைய மொழி இல்லைங்கிறதுனால நமக்கு தெரியல, அவ்வளவுதான். அவருடைய வெற்றி தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும் பொழுது திரைப்படத்துறையில ஒரு முன்னோடியா திகழ்ந்தாரு. நடிப்பு, இயக்கம், தயாரிப்பு, இசைன்னு பல துறைகள்ல தன்னுடைய முத்திரைய பதிச்சாரு. சாப்ளின் தன்னுடைய வாழ்நாள்ல எந்த அளவுக்கு அலட்சியங்களை அனுபவிச்சாரோ அதே அளவுக்கு கர ஒலிகளையும் அனுபவிச்சாரு. கர ஒலிகள்னா எதுவுமே இல்லை, கைத்தட்டல்கள் தான். அவருடைய திரைப்படங்கள் உலகெங்கிலும் திரையிடப்பட்டு வரவேற்பை அதிகமா பெற்றது. அது மட்டும் கிடையாது, அவருடைய நடிப்புக்கு பல விருதுகள், கௌரவங்கள் அங்கீகரிக்கப்பட்டது, வழங்கப்பட்டது. வாழ்க்கையில பிறந்ததுல இருந்தே எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு இருந்தாலும் சரி, நாம ஒரு உயரத்துக்கு போயிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமும் திரும்பவும் நம்ம செய்யற விஷயங்கள்ல தரம் இருக்குதா, நம்ம சரியாதான் செயல்படுறோமா, நேர்மையோட இருக்கிறோமா, ஏழை எளியவர்களுக்கு உதவுறோமா, இதை எல்லாமே நாம கவனிக்க மாட்டோம். நாமன்னு சொல்றது நாம கிடையாது, நீங்க நான்னு கிடையாது, நம்மள இருக்கிற பல பேர் அப்படிதான் இருக்காங்க. ஆனா சார்லி சாப்ளின் அந்த மாதிரி இல்லை. அவருடைய தயாரிப்புகள் அனைத்துலையுமே தரம் இருக்குதான்னு பல பரிசோதனைகளை மேற்கொண்டாரு. பல முறை நல்ல தரமானதை தான் நம்ம வெளியிடுறோமா, தரமான நடிப்புகளை தான் நம்ம கொடுக்குறோமா, நம்மளுடைய அசைவுகள் மூலமா மக்களுக்கு எதையாவது உணர்த்துறமாங்கிறதுல உறுதியோட இருந்தாரு. பலருக்கு உதவி செய்யறதுலயும் அவரு கொஞ்சம் கூட சளைச்சே போகல. நகைச்சுவைய பேசுறது மூலமா மட்டும்தான் எடுத்துட்டு வர முடியும்னு இருந்த காலத்துல அவருடைய உடல் அசைவுகள் மூலமாவும் நகைச்சுவைய எடுத்துட்டு வர முடியும்னு ஒரு புதிய வழியை கண்டுபிடிச்சாரு.
நகைச்சுவையிலேயே ஒரு புதிய புரட்சியை உருவாக்குனாரு. எத்தனை மக்கள் அவரை சுத்தி இருக்கிறவங்க இந்த உடலை வச்சுட்டு இந்த உருவத்தை வச்சுட்டு உன்னால என்ன செய்ய முடியும்னு கேட்டவங்களுக்கு மத்தியில அவங்களே ரசிச்சு மெய் மறந்து போய் அவருடைய நடிப்புகளை பார்த்து அவருடைய வெற்றியை பார்க்கிற அளவுக்கு அவரு உயர்ந்து நின்னாரு. அவரை போல இருக்கிற ஏழை எளியவர்களுக்கும் வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அவருடைய வாழ்க்கை ஒரு உத்வேகமா அமைஞ்சுது. கூடவே அவர் சமூக விமர்சனங்களுக்கும் ஆளாக தான் செஞ்சாரு. சாப்ளினுடைய நகைச்சுவையில ஆழமான சமூக விமர்சனங்கள் இருந்துகிட்டு தான் இருந்துச்சு. ஏழை மக்களுடைய துயரங்களை துடைக்கிறதுனாலயோ இல்ல அதிகாரிகளுடைய ஆணவங்கள்னாலேயோ சார்லின் பலமுறை அடிபட்டுட்டு தான் இருந்தாரு. மாடர்ன் டைம்ஸ் அப்படிங்கிற அவருடைய படம் இதற்கு ஒரு சிறந்த உதாரணமாகவும் இருக்கும். சாப்ளினுடைய நடிப்பு, நடனம், இசை, இயக்கம் இது மாதிரி பன்முக திறமைகளை அவருக்குள்ள வச்சுக்கிட்டு தான் இருந்தாரு. அதன் மூலமா மட்டுமே அவர் புகழ்பெற்ற கலைஞரா உயர்ந்தாரு. அவருடைய குழந்தை பருவத்துல இல்ல இளமை பருவத்துல அவருக்கு நடிக்க முடியுமா, இல்ல இசைக்க முடியுமா, தயாரிக்க முடியுமா, இயக்க முடியுமா அப்படின்னு எதுவுமே தெரியல. அது எல்லாம் அந்த திறமைகள் எல்லாம் அவருக்குள்ள இருந்துச்சா அப்படிங்கிறது கூட அவருக்கு தெரியல. ஆனா அவர் இதுக்காக தனியா போய் எந்த கிளாஸ்க்கும் போகல. ஏன்னா அவருடைய அப்பா அவருக்காக நிறைய சம்பாரிச்சு நீ இந்த கிளாஸ்க்கு போய் இதை கத்துக்கோ, அந்த கிளாஸ்க்கு போயிட்டு அதை கத்துக்கோன்னு எதுவுமே சொல்லல. சின்ன வயசுல இருக்கும் பொழுதே அவருடைய அப்பா விட்டுட்டு போயிட்டாரு. அவங்க அம்மா நல்ல பாடகையா இருந்தவங்களா இருந்திருந்தாலும் குரல் வளம் திடீர்னு பாதிக்கப்பட்டதால 5 வயசுலயே அவரு சம்பாதிக்கிற சூழ்நிலையில வந்து நின்னாரு. இந்த மாதிரி பிறந்ததுல இருந்தே அவருக்கு காலம், நேரம், வாழ்க்கை இது மாதிரி பல விஷயங்கள் அவருக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே வந்துச்சு. அவர் அதை கத்துக்கிட்டே வந்தாரு. கூடவே அப்ளை பண்ணவும் செஞ்சாரு. பாட புத்தகங்களை விட அனுபவங்கள் சொல்லி கொடுக்கிற பாடங்கள் தான் மிகவும் சிறந்ததா இருக்கும். அதை நாம கத்துக்கிறதோட நிறுத்தாம நம்ம வாழ்க்கையில பயன்படுத்த ஆரம்பிச்சா மட்டும்தான் திரும்பவும் அதே பிரச்சனைகள் வராம இருக்கும். இவர் அதையெல்லாம் சிறப்பா பயன்படுத்தினாரு. நம்ம எதை எந்த அளவுக்கு கத்துக்கிறோங்கிறத விட முக்கியம் என்ன தெரியுமா? அதை நாம எந்த அளவுக்கு உபயோகப்படுத்துறோங்கிறது மட்டும்தான். நம்ம படிக்கும் பொழுது பல ஃபார்முலாஸை கேட்டிருப்போம், படிச்சிருப்போம். ஏன் இம்போசிஷனா கூட 100 முறை 200 முறைன்னு எழுதியிருப்போம். அது இப்போ நம்ம வாழ்க்கைக்கு உதவுதான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. எத்தனை பேர் உதவுற அளவுக்கு வேலை செய்கிறாங்கன்னு கேட்டாலும் கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனால் வாழ்க்கை கற்றுக் கொடுத்த பாடங்கள் எல்லாத்தையும் அவர் சிறப்பாக பயன்படுத்த தெரிஞ்சிருந்தாரு. அவருடைய நகைச்சுவை பாணி மூலமாவே கதை சொல்ற முறை இது வரலாற்றுல அழியாத ஒரு இடத்தை இடம் பிடிச்சது. சாப்ளினுடைய திரைப்படங்கள் மொழி, தேசம்ங்கிற எல்லைகளை எல்லாம் தாண்டி உலக மக்கள் எல்லாரையுமே கவர்ந்துச்சு. போர் நடந்துகிட்டு இருந்த காலகட்டங்கள்ல the great dictator அப்படிங்கிற படம் போரினுடைய கொடுமையவே இந்த உலகத்துக்கு உணர்த்தும்படியா இருந்தது.
அவர் ஒரு சாதாரண மனுஷனா இருந்து ஒரு அசாதாரண திறமை மூலமா அசாதாரண இடத்தையும் அடைஞ்சு அசாதாரண உயரத்துக்கு போய் அசாதாரண வெற்றியையும் அடைஞ்சாரு. இப்போ வரைக்கும் நம்ம எல்லாரும் அவரை பத்தி பேசுறோம், கேட்டுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா இதுவும் ஒரு அசாதாரண வெற்றின்னு தான் அர்த்தம். நாளைக்கு உங்களை பத்தியோ இல்லை என்னை பத்தியோ இந்த மாதிரி பேசுவாங்களான்னு தெரியாது. ஆனா இந்த நிமிஷம் நம்ம நினைச்சா கூட, அதற்கான முயற்சிகளை செஞ்சா கூட நம்மளும் வரலாற்றுல இடம் பிடிக்க முடியும். நம்மளுடைய பெயரும் இடம் பெயர பல வாய்ப்புகள் இருக்குது. ஆனா அதையெல்லாம் நாம பயன்படுத்தணும். பயன்படுத்துறதுக்கான அறிவை வளர்த்துக்கணும். நம்ம கிட்ட எவ்வளவுதான் தனித்திறமைகள் இருந்தாலும் சரி, அந்த திறமைய மக்களுக்கு புரியும்படி எளிமையா வெளிப்படுத்துறதே ஒரு பெரிய திறமைதான். அந்த திறமை இருந்துட்டா போதும். எல்லாருக்குள்ளயுமே திறமைகள் இருக்குதுதான். ஆனா அதை எல்லாரும் வெளிப்படுத்துறாங்களான்னு கேட்டா இல்ல. நம்ம அம்மாவே நல்லா சமைப்பாங்க, இல்ல நம்ம அப்பா நல்லா பேசுவாரு. இது எல்லாம் அவங்க பயன்படுத்தி இருக்கிறாங்களான்னு கேட்டா இல்ல. ஒருவேளை பயன்படுத்தி இருந்தா வாழ்க்கையில உயர்ந்திருக்கலாம். சார்லி சாப்ளின் நீண்ட நெடிய வாழ்க்கைய ஆரோக்கியமா வாழ்ந்தாரு. கடைசி வரைக்கும் கலையின் மீது தீராத காதலோட இருந்தாரு. அவர் செஞ்சுக்கிட்டு இருந்த வேலை மேல அவருக்கு இருந்த காதல் தான் இப்போ வரைக்கும் நாம அவரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இறுதியா அவரு அவருடைய 88வது வயதுல காலமானாரு. ஆனாலும் அவருடைய திரைப்படங்கள் இப்போ வரைக்கும் நம்மளை சிரிக்க வைக்கவும் சிந்திக்க வைக்கவும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. அவர் ஒருபோதுமே மறக்க முடியாத கலைஞரா இருந்துகிட்டு தான் இருக்காரு. சார்லி சாப்ளினை பத்தி இவ்வளவு பேசணும், அவருடைய கஷ்டங்களும் அவமானங்களை பத்தி நாம பேசவே இல்லைல்ல, ரொம்ப கம்மியா தானே பேசணும். சின்ன வயசுலயே அவருடைய தந்தையோட பிரிவும் தாயுடைய உடல்நல குறைவும் அவரை மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாக்குச்சு. 5 வயசு வரைக்கும் குழந்தை பருவத்தை அனுபவிச்சுட்டு வந்தவருக்கு திடீர்னு அவருடைய தந்தை பிரிஞ்சு போனது, அவருடைய அம்மாவுக்கு வாய்ஸ் போனது. அது மட்டும் இல்ல, குடும்ப சூழ்நிலை காரணமா அவங்களுக்கு மனநிலை சரியில்லாம போனதும், அதன் மூலமா அவரு ஆதரவற்றோர் இல்லத்துல சேர்ந்ததும், ஆரம்ப காலங்கள்ல மேடையில சரியா நடிக்காததால பல அவமானங்களை சந்திச்சதும், திரைப்படத்துறையில புதுசா நுழையும் பொழுது பல தயாரிப்பாளர்களால நிராகரிக்கப்பட்டது, அலட்சியப்படுத்தப்பட்டது, அவமானப்படுத்தப்பட்டது, இந்த மாதிரி பல தடயங்களும் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில பல சர்ச்சைகளுக்கு உள்ளானதும், குறிப்பா அவருடைய அரசியல் கருத்துகள் காரணமா அமெரிக்காவுல பல இன்னல்களை சந்திக்க நேரிட்டதும், இது எல்லாமே சார்லி சாப்ளினுடைய முன்னேற்றத்திற்கான காரணங்களா தான் சொல்லணும். அவர் ஏறி வந்த வெற்றிக்கான படிகளா தான் நாம சொல்லணும். விடாமுயற்சி, எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் சரி, தன்னுடைய இலக்கு என்னன்னு குறி வச்சு அதை நோக்கி தொடர்ந்து உழைச்சுக்கிட்டே இருந்தாரு. தனித்துவமான திறமை, அவருடைய உடல் மொழி, முக பாவனைகள் மற்றும் நகைச்சுவை பாணி, இது யாருக்குமே இல்லாத தனித்துவமா இருந்துச்சு. புதுமையான திறன் உடையவரா இருந்தாரு. திரைப்படத்துறையில புதிய யுக்திகளை புகுத்த பல ரசிகர்களை கவர்ந்தவராகவும் இருந்தாரு.
இதெல்லாம் கூடவே சமூக உணர்வும் அவருக்குள்ள ஆழமா இருந்துச்சு. அவருடைய நகைச்சுவை மூலமா ஆழமான சமூக விமர்சனங்களையும் இருந்ததால மக்கள் தங்களுடைய பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்ளணுங்கிற ஒரு யுக்திகளையும் அடையிறவங்களா இருந்தாங்க. உலகளாவிய கவர்ச்சியும் அவர்கிட்ட இருந்துச்சு. அவருடைய படங்கள் மொழி, கலாச்சாரம் தாண்டி எல்லைகளையும் தாண்டி எல்லைகளே இல்லைங்கிற அளவுக்கு எல்லாரையும் ஈர்க்க ஆரம்பிச்சது. தன்னோட 5 வயசுல அப்பா போனதுக்கு அப்புறம் அம்மா தான் குடும்பத்துக்கான பணம் கொடுக்கற ஒரே சோர்ஸ் இருந்தவங்க, பாடிக்கிட்டு இருந்தவங்க. திடீர்னு வாய்ஸ் போயிடுச்சுன்னு 5 வயசுல தன்னுடைய அம்மாவுக்கு பதில மேடை ஏறி பாட ஆரம்பிச்சாரு. அதுதான் அவருடைய முதல் மேடை பேச்சு. அவருடைய கலையோட முதல் படி அப்படின்னு சொல்லலாம். அவருடைய வாழ்க்கை ஆரம்பிச்சதும் அந்த இடத்துல இருந்துதான். த ட்ராம்ப் அப்படிங்கிற கதாபாத்திரத்தை உருவாக்கியது அவருக்கு ஒரு பெரிய அடையாளமா மாறுச்சு. ஆனா இது அவரு சாதாரணமான ஒரு முடிவா எடுத்தாரு. பல நேரங்கள்ல முடிவுகள் எடுக்க நம்ம தயங்குறோம். அதுக்கப்புறம் அப்பவே நாம் அந்த முடிவு எடுத்திருக்கணும்னு பல முறை யோசிச்சு புலம்பிக்கிட்டே இருப்போம். ஆனா சரியான நேரத்துல சரியான முடிவை எடுக்க தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் உயரத்தை, வெற்றியை அடைய முடியும். அவர் வாழ்க்கையில எடுத்த பல முடிவுகள் அது மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கெல்லாம் காரணம் அவர் ஏறி வந்த படிக்கட்டுகளா கூட இருக்கலாம். மாடர்ன் டைம்ஸ் அப்படிங்கிற படத்துல தொழிற்சாலைகள்ல இயந்திரத்தனமான வாழ்க்கையை விமர்சிச்சு பெரும் வரவேற்பை அடைஞ்சது. The great டிக்டேட்டருங்கிற படத்துல ஹிட்லரை பகடை செஞ்சது அவருடைய துணிச்சலான செயலா பார்க்கப்பட்டது. ஹிட்லர்னா எல்லாருக்குமே தெரியும்ல, ரொம்ப ஒரு கொடூரமான மனுஷன் அப்படின்னு. ஆனா அவரையே ஒரு கேடயமா பயன்படுத்தி அவரை பத்தி ஒரு படம் எடுத்திருக்கிறாரு அப்படின்னா, அதுவும் அந்த காலத்துல அது எவ்வளவு பெரிய துணிச்சலா இருந்திருக்கும். அமெரிக்காவுல கம்யூனிஸ்டுக்கு ஆதரவாளரா இருக்கிறாருங்கிறதுக்காக மட்டுமே நாடு கடத்தப்பட்டது அவருடைய வாழ்க்கையில பெரும் கரும்புள்ளியா அமைஞ்சுது. பல ஆண்டுகளுக்கு அப்புறம் அமெரிக்காவுக்கு திரும்பி ஆஸ்கார் விருதை அடைஞ்சாரு. அவருடைய வாழ்க்கையில அது முக்கியமான தருணங்கள்ல ஒன்னா அமைஞ்சது. இப்பவும் நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு பயந்து நாம ஒதுங்கிருவோம், ஒளிஞ்சு உக்காந்துக்குவோம். அதுக்கு அடுத்தது வர பெரிய வாய்ப்பு நம்ம பார்க்காமையே போயிடுவோம். ஆனா அவரு நாடு கடத்தப்பட்டு திரும்பவும் அவருடைய பிறந்த நாட்டுக்கே வந்து ஆஸ்கார் விருதையே வாங்கியிருக்கிறாரு அப்படின்னா அப்ப அவருக்குள்ள எவ்வளவு தன்னம்பிக்கை இருந்திருக்கும், எவ்வளவு விடாமுயற்சி இருந்திருக்கும். நம்ம மனவலிமை பதிவுகள் பல வார்த்தைகளை பல கருத்துக்களை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இது போல மா மனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறை சொல்றது மூலமா, திரும்ப திரும்ப கேட்கறது மூலமா, நான் குடிசையில தான் பிறந்திருக்கேன், என்னால கோபுரத்தை அடைய முடியுமாங்கிற கேள்விக்கெல்லாம் பதில் கொடுக்கற விதமா இந்த பதிவு இருக்கும். என்னால என்ன செய்ய முடியும், என்கிட்ட என்ன இருக்கு அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த கதை ஒரு அற்புதமான பாடமா அமையும். சாதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா மட்டும் போதும், எது இருந்தாலும் சரி, எதுவுமே இல்லைன்னாலும் சரி, நம்மளால சாதிக்க முடியுங்கிற எண்ணத்தை இந்த பதிவு நமக்கு உணர்த்துது. திரும்பவும் சொல்றேங்க, மறந்துடாதீங்க. இவ்வளோ நேரம் கேட்டுக்கிட்டு இருந்ததை நம்ம காதோட நிறுத்திடக்கூடாது. திரும்பவும் இந்த பதிவை ரீவைண்ட் பண்ணி கேளுங்க. நான் ஜீரோவா இருக்கேன், வாழ்க்கையில எப்படியாவது நான் முன்னேறிடணும் அப்படின்னு நினைக்கிற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸுக்கு இந்த பதிவை தயவு செஞ்சு ஷேர் பண்ணி விடுங்க. வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க. இது போல இன்னும் ஃபயர் தெரிக்கிற மோட்டிவேஷன்ஸுக்கு, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான தன்னம்பிக்கையை உள்ளுக்குள்ள இருந்து தட்டி எழுப்புறதுக்கு சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை நீங்க கிளிக் பண்ணா மட்டும்தான் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை நம்ம கேட்டுக்கிட்டே இருக்க முடியும். யாருக்கு தெரியும், நாளைக்கு நீங்க கூட வரலாற்றுல இடம் பிடிக்கலாம். மன வலிமையில நான் உங்களை பத்தி கூட பேசலாம். ஸோ தொடர்ந்து முன்னேறிக்கிட்டே இருங்க, முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. என்னால பறக்க முடியலன்னு கவலைப்படாதீங்க, முடிஞ்சா ஓடுங்க. ஓடுறதுக்கு தெம்பில்லையா நடங்க, ஜஸ்ட் நகர்ந்துகிட்டே இருங்க, அதுவே போதும். அதுதான் வெற்றியுடைய ரகசியமே. இவ்வளவு நேரமா இந்த பதிவை கேட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க அப்படின்னா நன்றி, ரொம்ப நன்றி.